வணக்கம் Kathiravan Tamizh Isai நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது Google Pixel nine பற்றிய நம் முதல் பார்வை. கூகுள் சாஃப்ட்வேர்ல கிங், எல்லோரும் ஒத்துக்கொண்ட விஷயம். ஹார்ட்வேர்ல இன்னும் மேல வரணும் அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறோம். ஹார்ட்வேர்லையும் மேல வந்துட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வாரத்தில் நடந்த கூகுள் ஈவெண்ட்ல Pixel nine, Google Pixel nine Pro, Google Pixel nine Pro X L, Google Pixel nine pro Fold என்ற புதிய மாடல்ஸ் அறிமுகம் செய்து இதை நிரூபித்துள்ளனர். Pixel nine ஆரம்ப விலை seven hundred ninety nine U S dollars. இது six point three inches screen size உள்ளது. மேலும் இது தட்டையான மேட் மெட்டல் பக்கங்களுடன் இந்த புதிய வடிவமைப்பை கொண்டுள்ளது மற்றும் நான்கு வண்ணங்களில் கிடைக்கிறது: Porcelain white, obsidian black, winter green and peony. இரண்டு ப்ரோ தொலைபேசிகள் உள்ளன, Pixel nine Pro மற்றும் Pro X L. Nine Pro model Pixel nine போன்ற அதே அளவு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ். இது ஐபோன் என்ன செய்து கொண்டிருக்கிறதோ அது போலவே. மேலும் எக்ஸ்எல்ஐ பற்றி வித்தியாசமாக இருக்கும் ஒரே விஷயம், அது பெரியது. ஒரு பெரிய சிக்ஸ் பாயிண்ட் எயிட் இன்ச்சஸ் திரை மற்றும் பெரிய battery. Pro phones nine hundred and ninety nine மற்றும் one thousand ninety nine U S டாலரில் தொடங்குகின்றன. இதில் மூன்றாவது கேமரா, டெலிஃபோட்டோ கேமராவை பெறுவீர்கள். அவற்றில் அதிக ரேம் உள்ளது. அகென் நான்கு வண்ணங்களில் porcelain white, obsidian black, hazel and rose quartz. இதில் ஹேசல் மிக அழகாக இருக்கிறது. இந்த போன்கள் உண்மையான ஃபிளாக்ஷிப் போன்ஸ். கையில கொஞ்சம் கனமாக இருக்கிறது. திரைகள் அனைத்தும் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. இறுதியாக இதில் அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ரீடர் இருக்கிறது. இதில் கேமரா பம்ப் அவ்வளவு அழகாக இல்லை. ஸ்டைலஸ் விரும்புபவர்களுக்கு பெரிய ஏமாற்றமே, இதில் ஸ்டைலஸ் சப்போர்ட் இல்லை. இனி ஸ்பெசிபிகேஷன் பத்தி பார்ப்போம். அனைத்து புதிய பிக்சல்களிலும் ஒரே டென்சார் ஜி ஃபோர் சிப் உள்ளது. புதிய சிப் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் திறமையானது மற்றும் வியத்தகு முறையில் சிறந்த ஏஐ திறன்களை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இது அடிப்படை ஃபோன் மற்றும் ப்ரோ ஃபோனுக்கு இடையே ஹார்ட்வேர் வேறுபாடுகள் அதிகமில்லை. இது மிக குறைந்த விலையில் ஒரு பெரிய விஷயமாக தெரிகிறது. அடிப்படை ஃபோனுக்கும் ப்ரோ ஃபோனுக்கும் இடையே இந்த ஆண்டு டூ ஹண்ட்ரட் டாலர் வித்தியாசம். ஆனால் இந்த டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அதிக விலைக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சற்று சிறந்த திரை, டெலஃபோட்டோ கேமரா, அதிக ரேம் மற்றும் சிறந்த செல்ஃபி கேமரா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், இந்த ஃபோன்ஸ் மிகவும் விரைவாக இருக்கிறது. இந்த பிக்சல் நைன் உடன் சில புதிய ஏஐ அம்சங்கள் வருகின்றன. புதிய வானிலை ஆப், புதிய ஸ்கிரீன்ஷாட்ஸ் ஆப் மற்றும் பிக்சல் ஸ்டுடியோ ஆகியவை. கூகுள் வெதர் ஆப்ஸ் பிக்சல் நைன்ஸ்க்காக மறுவடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மேலே வானிலை பற்றிய ஏஐ உருவாக்கிய கருத்து உள்ளது. சில சமயங்களில் என்ன அணிய வேண்டும் அல்லது எதையாவது உங்களுக்கு சொல்லலாம்.
புதிய ஸ்கிரீன்ஷாட்கள் பயன்பாடு சுவாரஸ்யமானது. மீண்டும் பலர் இதை பயன்படுத்தப் போவதில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் செய்தால் இது அடிப்படையில் ஒரு புதிய பயன்பாடாகும். இது உங்கள் எல்லா ஸ்கிரீன்ஷாட்களையும் சேகரிக்கிறது, குறிப்பாக ஒரே இடத்தில். பின்னர் அது ஒவ்வொன்றையும் ஸ்கேன் செய்கிறது. அவற்றில் உள்ள எந்த தகவலுக்கும் பின்னர் உங்களுக்கு நினைவூட்ட முடியும் அல்லது பின்னர் தேட உதவும். அடுத்து பிக்சல் ஸ்டுடியோ பயன்பாடு உள்ளது. ஏஐ கொண்ட சாதனங்கள் இது புதிய புதிய விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஏஐ மூலம் ஒரு வரி ப்ராம்ப்ட் செய்தால் ஏஐ உருவாக்கும் ஆர்ட் கிடைக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் ஐஓஎஸ் பதினெட்டில் இந்த ஃபீச்சர் இருக்கும் என அறிவித்து இருந்தது. ஆனால் அவர்கள் அதை இன்னும் ரிலீஸ் செய்யவில்லை. ஆனால் ஒரு விஷயம் என்னை கவர்ந்ததாம். இது தொலைபேசியில் உள்ள மற்றொரு ஏஐ பயன்பாடு, ஆட்மி. அடிப்படையில் உங்களிடம் எப்போதாவது மக்கள் குழு இருந்தால் நீங்கள் ஒரு குரூப் போட்டோ எடுக்க விரும்புகிறீர்கள். ஆனால் உங்களையும் நிற்க வைத்து போட்டோ எடுக்க வேறு யாரும் இல்லை. சரி, பிரச்சனை இல்லை. ஆட்மி ஃபீச்சர் மூலம் உங்களை அழைத்துச் செல்கிறது. முதலில் குரூப் போட்டோ எடுத்து விடுங்கள். அதன் பின் அந்த குரூப்பில் இருந்த வேறு ஒருவர் போட்டோகிராஃபராக அவருக்கு ஏஐ மூலம் நீங்கள் எங்கு நிற்க வேண்டும் என காட்டப்படுகிறது. நீங்கள் அங்கு சென்று நின்றதும் அவர் போட்டோ எடுப்பார். ஏஐ அதை சரியாக சேர்த்து குரூப் போட்டோ நொடிகளில் தயார் செய்கிறது. இந்த ஆண்டின் மிக சிறந்த கேமரா ஃபீச்சர் என நினைக்கிறேன். கூகுள் இந்த வரிசையில் அடுத்து பிக்சல் நைன் pro Fold அறிமுகம் செய்துள்ளது. விலை one thousand seven hundred ninety nine U S dollars. இது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ அங்குலங்கள். பாசல்ஸ் அனைத்தும் மிகவும் மெல்லியதாக இருக்கும். பின்னர் உள்ளே இது ஒரு பெரிய எட்டு அங்குல ஸ்கிரீன். இது எல்லாம் இன்னும் அதிக பிரீமியமாக உள்ளது. இது நிச்சயமாக மெல்லிய ஒன்றாகும். ஒவ்வொரு பக்கமும் யூஎஸ்பிசி போர்ட்டை விட தடிமனாக இருக்கும். எனவே தட்டையான பக்கங்களுடன் இணைந்து இது சாதாரண தொலைபேசியை விட மிகவும் தடிமனாக இருக்கும். இது ஐபிஎக்ஸ் எயிட் என மதிப்பிடப்பட்டது. மேலும் இது இரண்டு வண்ணங்களில் வருகிறது, பார்ஸ்லின் ஒயிட் மற்றும் அப்சிடியன் பிளாக்.